ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சேமிக்கிறதா கடன் அடைக்கிறதா, கடன் அடைக்கிறதா சேமிக்கிறதா அப்படின்னு இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிட்டு முழிக்கிற நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் சிஸ்டர்ஸ்க்காக இந்த வீடியோ. ஸோ சில பேருக்கு வந்து வாங்குகிற சம்பளம் கடன் அடைக்கிறதுக்கே சரியாக இருக்குது, இஎம்ஐ கட்டுறதுக்கே சரியாக இருக்குது அப்படின்னு இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து என்ன தான் சம்பாதிச்சாலும் கரெக்டாக இருக்குது, செலவு பண்ணுறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது, சேமிக்கிறதுக்கு வழியே இல்லையே அப்படின்றவங்களுக்கும் எல்லாருக்குமான வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ண நான் இத்தனை வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ வரைக்குமே நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து எப்படி வந்து ஒரு இந்த அளவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பவுன் கிட்ட நான் சேவிங்ஸ் பண்ணேன். ஸோ இதெல்லாமே வந்து நான் இந்த மாதிரி டிப்ஸும் யூஸ் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கேன். இதில் நான் எல்லாமே அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு அப்படின்னு போட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு ஏரோ மார்க்கில் கடன்னு போட்டிருக்கேன். ஸோ அதாவது சேமிக்கிறவங்களா இருக்க மோ இருக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட கடன் இருக்குது அப்படின்னா ஃப கடனுக்கு கட்டுனது போக தான் நம்ம சேமிக்கணும். இப்போ வந்து ஃபுல்லாக கடன் அடைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சேமிங்கன்னு நான் சொல்லலை. ந நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லோன் எடுத்திருப்பாங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கூட பே பண்ணாமல் அசல் பே பண்ணுறது பண்ணாதது வந்து நம்மளுக்கு ஒரு ஏதாவது ஒரு நிறைய அமௌண்ட் வரும்போது போய் கொண்டு போய் லம்பாக நம்ம கட்டிக்கலாம், அது வேறு. இன்ட்ரெஸ்டே கூட கட்டாமலாம் வந்து இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறோம் சொல்கிறேன். ஸோ சேமிப்பு நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் உங்ககிட்ட ஏதாவது கடன் இருந்தால் அதற்கான இன்ட்ரெஸ்ட்டை மந்த்லி நீங்கள் வந்து கட்டிகிட்டே வாங்க. இப்போது சேமிக்கிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு தங்கமாகவும் சேமிச்சிருக்கேன், பணமாகவும் சேமிச்சிருக்கேன். இந்த பணமாக சேமிச்சாதான் அதை வந்து நான் திருப்பி வந்து போட்டு தங்கமாக வாங்கினது. இந்த முப்பத்தஞ்சு பவுனும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சிட்டு போட்டு மட்டுமே வாங்கினது கிடையாது. தங்க பணத்தை அப்பப்போ கிடைக்கும் போதெல்லாம் சேமித்து வச்சு அந்த நிறைய பணம் ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் அதை வச்சு நான் ஒரு நகை வாங்குறது, இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து சேமிச்சுட்டு வந்தேன். எனக்கு அப்போது தெரிஞ்சு எனக்கு வந்து ஒரே முறை வந்து சேமிக்கிறது நம்ம கையை விட்டு போகாமல் அந்த பணமாக இருக்கிற பணம் பணமாக பணமாக இருந்தால் போயிடும். அந்த பணமே வந்து இன்னொரு ஒரு ஃபார்மேட்டில் இருந்தால் நம்மக்கிட்ட கையில் விட்டு போகாது அப்படின்னா எனக்கு அப்போத்துலேருந்து தெரிஞ்சு தங்கம் மட்டும்தான். வேறு எந்த மாதிரி கேஷ் வந்தாலும் வச்சுருந்தாலும் நம்ம வந்து யார்கிட்டேயும் சொல்லாமல் நம்ம சீக்ரெட்டாக சேமித்தா கூட யாருக்காவது கஷ்டம் ஃபேமிலிலேயோ சரி யாருக்கோ தெ ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவங்களுக்கு செ செலவு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கொடுக்குறோம் கொடுத்துருவோம். ஸோ அது வந்து நம்ம யோசிக்கவே முடியாது. அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம இது நம்ம கஷ்டப்பட்டு சேமிச்சோமே அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. ஸோ அதனால் எப்படி பார்த்தாலும் இது செலவு வந்து வந்துடுது. நகையாக இருந்தால் கூட நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம பிளெட்ஜ் பண்ணி கொடுத்தோம்னா திருப்பி நம்ம நகையை வந்து எடுத்துக்கலாம். அந்த அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எடுத்துக்கலாம். பட் அந்த பணமாக செலவாயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஸோ இதனால எனக்கு தெரிஞ்ச முறையில் வந்து எப்பயுமே நான் தங்கமாக தான் சேமிச்சுட்ருக்கேன். இப்போ தான் நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்துட்டு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் குட்டி குட்டியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பெருசாக கூட இல்லை, weekly two hundred three hundred அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரே மெத்தடையும் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு இப்போ நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர் சொல்லியிருக்காங்க இல்லையா? எனக்கு தேவைக்கான அளவுக்கு நான் தங்கம் சேமித்ததாக நான் வந்து நம்புகிறேன். அதனால் நான் அந்த மெத்தடையும் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்கான மெத்தட்ஸ் வந்து என்னென்னா தங்கம். தங்கம் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட மாதம் மாதம் ஒரு கர் கண்டிப்பாக குறிப்பிட்ட அமௌண்ட் என்னால் கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் ஒரு சிட் கோல்டு சிட்டு ஆரம்பிச்சிருங்க. அந்த சிட்டு ஆரம்பிக்கிறது ரேண்டமாக எங்கே வேணால் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு இல்லாமல் ஆன்லைனில் அவங்க கடையில் கட்டுற வசதி இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் கா கேஷ் வந்து புழங்க முடியாதவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த கடை பக்கத்தில் இருக்கோ, அது இல்லாமல் அங்கே கோல்டோட தரமும் பார்த்துக்கணும். உங்களுக்கு அவங்க கொடுக்குற பெனிஃபிட்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் இருக்கா, எவ்வளோ தூரம் வந்து அவங்க வந்து இது போடுறாங்க, வேஸ்டேஜ் எல்லாம் போடுறாங்க, எல்லாமே பார்த்து தான் நீங்கள் வந்து சே சேரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஷீட்டு ஒரு ஃபிக்ஸ்டான ஒரு அமௌண்ட்டு போட்டால் கூட பெரிய பெரிய நகை வாங்கணும் அப்படின்ட்டு ஆசை இருக்கும். எப்பயுமே தோடு தானே எடுக்கிறோம், மோதிரம் தானே எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் நிறைய சொல்லிட்டேன். ஸோ உங்ககிட்ட இருக்கிற பழைய நகை உபயோகத்திலே இல்லாமல் இல்லையா, இல்லை அருந்திருக்கும் செயின், அதை போட மனசு இல்லாமல், இல்லை யாராவது வீட்டில் இருக்கவங்களோட ஞாபகமாக வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கிற ஜுவல்லரியெல்லாம் நீங்கள் பேங்க்கில் கொடுத்து நீங்கள் அதை வந்து பிளெட்ஜ் பண்ணி அந்த அமௌண்ட்டை வாங்கி நீங்கள் ஜுவல் வாங்கிக்கலாம். ஜுவல் வாங்கிக்கிட்டு இந்த ஜுவல்லை வந்து இதுக்கு ஒரு வேஸ்டேஜ் போடுவாங்க இல்லையா, அதை அவாய்ட் பண்ணால் நீங்கள் ten months scheme, eleven months scheme நிறைய ஷாப்பில் இருக்குது. அங்கே கொடுத்து வேஸ்டேஜ் இல்லாமல் டென் மந்த்ஸில் எடுத்துக்கலாம். இந்த பிட்வீன் இன் பிட்வீன் இந்த டென் மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் எடுத்த அந்த கடனை வந்து அப்பப்போ வட்டியாக நீங்கள் கோல்ட் ஷீட்டு போ ப பண்ணால் மன் மந்த்லி பணம் கட்டுவீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இங்கே கட்டுறீங்க, அவ்வளோதான், சிம்பிள். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நான் பெரிய பெரிய நகையெல்லாம் நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். ரீசெண்டாக கூட என்னோட காசு மாலை ஹாரம் நான் அப்படி தான் எடுத்தேன், உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கோல்டு காயின் மெத்தடும் யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து மந்த்லி மந்த்லி கிடைக்காம வார சம்பளமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாள் சம்பளமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க சிஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்பயாவது இந்த மாதிரி குட்டி குட்டியாக சேர்த்து வச்சு ஓரளவுக்கு ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சதுக்கப்புறம் ஒரு போய் ஒரு கோல்டு காயின் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து என்னென்னா மந்த்லி எனக்கு ரெகுலராக எடுத்து வைக்க முடியாது, என்னோடய சம்பளம் முன்ன பின்ன வரும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் நம்மளோட எய்ம் கோல்டு சேமிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக டிஜி கோல்டு வந்திருக்கு. நான் அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை தங்கமயிலோட டிஜி கோல்டு பற்றி எக்ஸ் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒரு டென் தௌசண்ட் பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு.
அது மாதிரி யாராவது பார்க்கலன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ தங்கமயில் டிஜிகோல்டு ஆப் வந்து நான் வே வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். ஸோ நல்ல ஸ்கீம் தான். ஆனால் அவங்க வேஸ்டேஜ் போடுறதுனால காயின்ஸ் வாங்குறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. காயின் வாங்கலாம் அப்படின்றதுனால அந்த மாதிரி வாங்கலான்னு சொல்கிறதே வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டு தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சில தங்கம் சேமிக்காமல் பணமாக சேமித்து அதை அகெயின் நீங்கள் பணமாகவே க எஃப்டிலேயோ போட்டு பெருக்கலாம். எஃப்டி வந்து ரொம்ப குறைஞ்ச வட்டி இருக்கிறதுனால நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கூட சேரலாம். அந்த மாதிரி ஃபைவ் இயர்ஸ் ஸ்கீம், அந்த மாதிரி லாக்இன் பீரியடு நிறைய ஒரு வருஷங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். இந்த கோல்டுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலான ரிட்டர்ன்ஸே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஈஸியான ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து போகிறதுக்கு முடியாது. இப்போ பேங்க்னு ஆன்லைனில் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஐ எனக்கு தெரியாது, நான் யூஸ் பண்ணதில்லை. ஸோ பார்த்தீங்கன்னா ஆர்டி போடலாம். நீ இதை வந்து நீங்கள் பேங்க்லேயும் போடலாம், போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போடலாம். இதே லாங் டேர்முக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா என் என்எஸ்சி ஸ்கீமு, நிறைய ஸ்கீம் இருக்குது இல்லையா, ஃபைவ் இயர்ஸ் ஸ்கீமு, அந்த மாதிரி கிசான் விகாஸ் பத்ரா, அந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்குது. இப்போ லேடிஸ்க்கு கூட நிறைய ஸ்கீம் இருக்குது. நீங்கள் போய் விசாரிச்சுட்டு அந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிட் ஃபண்ட். அகெயின் நான் இது சொல்கிறேங்க, நான் இதை ஆதரிக்கலை. சிட் ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப நம்பகமான சொந்த வீடு வச்சுருக்கிறாங்க அப்படின்லாம் விசாரித்து அவங்க இந்த மாதிரி ரொம்ப வருஷமாக இந்த இது சிட் ஃபண்ட் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சேருங்க. இல்லைன்னா ப்ரைவேட் லிமிட்டடில் வந்து ஸ்ரீராம் அந்த மாதிரி நிறைய ப்ரைவேட் லிமிட்டட்ஸ்லேயும் இருக்குது. ப்ரைவேட் லிமிட்டட்னா அகெயின் வந்து நிறைய ஃபோர்ஜரி ஃபோர் டுவெண்ட்டிஸ்லாம் வந்து தான் இருக்கிறாங்க. நல்லா ரொம்ப வருஷமாக இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே போய் சேருங்க. இல்லைனா வீட்டு பக்கத்தில் எல்லாம் சேருங்க. இல்லைனா ஆணியே பிடுங்க வேணாங்க. நம்ம வந்து அப்பப்போ நம்மளே சேமித்து அடுத்து போட்டிருக்கேன் இல்லையா உண்டியல், அந்த மாதிரி ஒரு உண்டியல் ஏதாவது, அதாவது பிளாஸ்டிக்கில் விற்குங்க இல்லையா, அது ஓ ஓப்பனே பண்ண முடியாமல் இருக்கும். பிளாஸ்டிக் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் எடுக்கணும், போட்டுட்டிங்கன்னா எடுக்கணும்னா அறுத்து தான் எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு உண்டியல் வாங்கி யாருக்குமே தெரியாமல் ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பப்போ என்னெல்லாம் கிடைக்குதோ அதை போட்டுகிட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் சேமிக்கலாம். நல்லா வந்து நிறைய அமௌண்ட் வரவங்க உண்டியல் சேமிக்க போகிறது கிடையாது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல். ஃபெஸ்டிவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே பணம் வருதோ இல்லையோ, அடுத்து நம்ம இருக்கிற பணத்தை அதிகமாக செலவு பண்ணுறதே அந்த டைமில் தான். ஸோ அந்த டைமுக்கு தான் நம்ம வந்து உஷாராக பட்ஜெட் போடணும். இவ்வளோ தான் நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்கணும், இவ்வளோ தான் இதுக்கு ஸ்வீட்ஸுக்கு செலவு பண்ணணும், இவ்வளோ தான் பட்டாசுக்கு செலவு பண்ணணும், இல்லை நீங்கள் வாங்காமல் இருந்தால் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். பிளான் பண்ணிவிட்டு இது பண்ணுங்கள். இது ஃபெஸ்டிவல்னு இல்லாமல் நம்ம மந்த்லி பட்ஜெட் போடுறதே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து அந்த மாதிரி போட்டு போட்டதுனால தான் நான் எப்படியெல்லாம் இதுலலாம் நிறைய செலவு ஆயிட்டிருக்கு அப்படின்ற கிளாரிட்டி எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அந்த கரெக்ஷன்லாம் நான் இப்போ கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். அதனால் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் பட்ஜெட் போடுங்க. ஒன்றும் இல்லை, நோட்டு நீங்கள் போய் கடையிலலாம் வாங்கணும். சில பேர்லாம் யூடியூப்பில் காட்டுறாங்க.
ட்ரெண்டியாக வந்து இதுக்காகவே வந்து பட்ஜெட் போடுற நோட் அமேசானில் விற்கிது, லிங்க் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம பிள்ளைங்களோட பழைய நோட் புக் இருக்கும், அவங்க ப்ரீவியஸ் இயர் படிச்சு படித்து முடிச்சிருப்பாங்க. அதில் பாதி பாதி பேஜஸ் இருக்கும். எல்லா பேஜஸையும் கிழித்து ஒன்றாக்கி அதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு சேஃப்டி பின் வச்சு குத்தி நீங்கள் ஒரு புக் மாதிரி ஆக்கிக்கலாம். நாங்கள் நான்லாம் வந்து இந்த மாதிரி தான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் நீங்கள் இதுக்காக வந்து ஒரு நோட்டு வாங்கணுமா, அதெல்லாம் செலவு பண்ணாதீங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற இதை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். அந்த பேப்பரில் ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் செலவு பண்ணுறவங்களா இருந்தால் டேட் போட்டு எழுதுங்க. இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை செலவு பண்ணுறவங்களா இருந்தால் அது மாதிரி டேட் போட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணுறது முக்கியம் இல்லைங்க, அதை வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். அந்த மந்த் எண்டு எப்படியெல்லாம் எதுலெல்லாம் அதிகமாக செலவாயிருக்கு, எது வந்து நம்ம உங்களுக்கு தேவையான செலவாக இருந்திருக்கு, எது தேவையில்லைன்றதை அனலைஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடுத்த மாதத்தில் வந்து நான் நம்புங்க, அடுத்த மாதத்துலேயே ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் மிச்சமாகும். நான் நான் சொ வந்து எனக்கு கண்கூடாக நடந்தது நான் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எதுவுமே பண்ண முடியல, பட்ஜெட்லாம் என்னால் போட்டால் கூட அதில் எதுவும் பெருசாக சேமிக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி வீட்டில் இருக்கீங்கன்னு பாருங்கள். இப்போது நீங்கள் வந்து ஸ்கூலுக்கோ உங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கோ இல்லை உங்கள் கணவர் வீட்டுக்கோ சாரி ஆஃபீஸ்க்கோ பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு வீட்டுக்கு போயிருக்கீங்கன்னா ஓகே, அது ரொம்ப நல்லது. ஏன்னா இதனால போக்குவரத்து செலவு உங்களுக்கு மிச்சமாகும், பெட்ரோல் வந்து செலவு மிச்சமாகும், இல்லை பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேன் செலவு, ஆட்டோ எல்லாமே மிச்சமாகும். அது ஒரு விதத்தில் சேமிப்பாகும் இருக்கும். இல்லை நீங்கள் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கீங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல தான் வந்து ஓரளவுக்கு சில பேர் பார்ப்பாங்க இல்லையா, ஜன் அதிகமாக ஜனங்கள்லாம் இருக்கிற ஏரியா, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற ஏரியா, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரெண்ட் வந்து இப்போ நீங்கள் போக்குவரத்துக்கே செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க அதிகமாக அப்படின்னா அது குறைக்க முடியாத இதுவாக செலவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்ட்டில் தான் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். ஒன்று சேமித்து வச்சு ஒரு லீஸ்க்கு போய் எடுத்தீங்கனாலும் சரி, நகையை ப்ளெஜ் பண்ணி லீஸ்க்கு போனாலும் சரி, இல்லை லீஸ்க்கு போன போக முடியாதவங்க ரெண்ட்டை வந்து மாற்றிக்கோங்க. ஒரு ரெண்ட்டில் ஒரு ரெண்டாயிரரூவா ஆயிரரூபா குறைச்சாலும் எவ்வளோ பெரிய காசு சொல்லுங்கள். ஸோ அதனால் இந்த மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து தாண்டி இப்போ கடனாக இருக்கிறவங்க கடனெல்லாம் முடிச்சிட்ருக்கீங்க, சேமிக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதில் ஏதாவது ஒன்று போடுங்க, சேமிங்க. ஏதா ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் சேமிங்க. உங்கள் குழந்தைங்களா இருந்தால் எஸ்எஸ்ஒய்ன்றது குழந்தைங்களுக்கு, பொன் பெண் குழந்தைங்களுக்கு மாதிரி பொ ஆண் பசங்களுக்கும் வந்து நிறைய இருக்குது ஸ்கீம். அதே மாதிரி எஸ்எஸ்ஒய் மாதிரி பொன்மகன் சேமிப்பு திட்டம்னு ஒன்று இருக்குது இல்லையா. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க பேரில் போடுங்க. ஏன்னா குழந்தைங்க பேரில் போடும்போது தான் நம்ம டக்குன்னு அவங்க இந்த ஸ்கீமில் எடுக்கவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சில பேர் எல்ஐசி போடுவாங்க, பட் குழந்தைங்க பேரில் போடும்போது அதை வந்து எடுக்காமல் அந்த பாலிசியை கட்டாமல் விட மாட்டாங்க. ஐயோ நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. இதே நம்ம பேரில் எடுத்தோன்னா நல்லா, நான் எங்கள் வீட்டில் நிறைய நடந்திருக்கு. எங்கள் அம்மா அப்பா பேரில் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் கட்டுவாங்க, ரெண்டு வருஷம் கட்டுவாங்க, அதுக்கப்புறம் அது காலப்போக்கில் அப்படியே கட்ட மறந்துடுவாங்க. அது அவ்வளோதான், அது அந்த பாலிசியோட பெனிஃபிட்டே கிடைக்காது. ஸோ அதனால் எப்போயுமே வந்து உங்களுக்கு குழந்தைங்க பேரில் போடும்போது கண்டிப்பாக அதோட அவசியம் புரிஞ்சு நீங்கள் கட்டுவீங்க. அடுத்து பாலிசின்னு நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது வந்து health insurance in health policy மாதிரி. என்னென்னா வயசானவங்க வீட்டில் இருக்கிறாங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா தயவு செஞ்சு ஏதாவது ஒரு பாலிசி எடுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு இப்போ சேமிச்சுட்டு வருவீங்க. இது வந்து எங்கே மொத்தமாக செலவாகுதுன்னா நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் மொய் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பாலிசி எடுத்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் ஆஃப் the amount வந்து அது அவங்க வந்து கவர் பண்ணுறாங்க அப்படின்னா, பாலிசி கவர் பண்ணுதுன்னா அதுவே நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் தானே இல்லையா? ஸோ அதனால் யோசிக்காமல் பாலிசிக்கு நிறைய பணம் கட்டுற மாதிரி பாலிசியெல்லாம் எடுக்காதீங்க. நல்லா விசாரிங்க. ஏன்னா பாலிசியில் நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லாமல் ஏமாற்றி நம்மளும் நினப்போம் தெரிஞ்சவங்க தான் இந்த பாலிசியெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வர்றது. ஸோ இந்த தெரிஞ்சவங்க தானே நம்மளுக்கு நல்லது தானே நினைப்பாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுருவோம். பட் எந்த மாதிரி பாலிசியாக இருந்தாலும் நூக் அண்ட் கார்னர் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக கேட்டு விசாரித்து சரியான பாலிசியை, கம்மி ரேட்டில் இருக்கிற பாலிசியை உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா எடுத்துருங்க. இல்லை உங்களுக்கே கூட ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் எஸ்எஸ்ஒய் சொன்ன எல்ஐசியும் சொல்லிட்டேன், பிள்ளைங்க பேரில் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. ஃபைனலி ரிட்டையர்மெண்ட் பிளான். இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் கூட ரிட்டையர்மெண்ட் பிளான் மாதிரி ஸ்கீம்லாம் இருக்குது. உங்களுக்கு ரிட்டை மந்த்லி ஃபோர் தௌசண்ட் இந்த மாதிரி பிஎல்ஐ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மந்த்லி கட்டிட்டீங்க அப்படின்னா ம நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் அறுபது ஏஜுக்கு அப்புறம் உங்களுக்கு மாதம் மாதம் அதுலேருந்து காசு வர மாதிரிலாம் இருக்குது. அது எப்பயுமே வந்து நம்ம இப்போ இருக்கிறத விட பின்னாடி நம்ம வயசான காலத்தில் தான் நம்ம யாரையும் வந்து சார்ந்து இருக்கக்கூடாது, எஸ்பெஷலி மணி விஷயத்தில். அது நான் நிறைய உணர்ந்திருக்கேன். இது வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் ஒரு பேர்டனாக ஆகிடும். அவங்களால முடிஞ்சிச்சுன்னா பண்ணுவாங்க, முடியாத பட்சத்தில் அது பேர்டனாக ஆகிடும். ஸோ அதனால ரிட்டையர்மெண்ட் பிளானையும் இப்போவே பண்ணுங்கள். எந்த ஏஜில் இருந்தாலும் சரி பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நான் எதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேனோ அதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். இதில் கூட கேட்டிங்கன்னா நான் எஸ்எஸ்ஒய் போட்டிருக்கேன், எல்ஐசி போட்டுட்ருக்கேன். இது ஆஃபீஸில் வந்து நம்மளுக்கு கவர் ஆகுது ஹெல்த் பிளான், ஹெல்த் இது. ஸோ அதனால் இது பண்ணலை. பட் இது ஃப்யூச்சரில் நான் போடுவேன், நல்லா விசாரித்து போடணும், அதனால் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சிஸ்டர்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது கேட்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.